தோழமைகள் அனைவருக்கும் வணக்கம். பயணத்தின் தொடர்ச்சியாக இன்று உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி என்னோட சேனலோட நேம் Abi in Game. தோழமைகளே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள். இந்த உருளைக்கிழங்கு பொரியல் செய்வதற்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடலாம். நான் 3 சைஸ் பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 8 பூண்டு பல் எடுத்திருக்கேன். கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி தழை. முதல்ல இவங்க எல்லாரையும் நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணிட்டு வந்துடலாம். தோழமைகளே, தேவையான பொருட்கள் சொல்லும் போது நான் 1 டீஸ்பூன் சில்லி பவுடர் சொல்ல விட்டுட்டேன். அது தனி மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க. பொரியறதுக்கு சோம்பு, பூண்டை வந்து நான் இந்த மாதிரி வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி சைஸ், ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணிடக்கூடாது. அட்லீஸ்ட் இந்த தடிமனாது இருந்தால் தான் அது எண்ணெயில் போட்டு இது பண்ண உடையாமல் நமக்கு ஃப்ரை பண்ணும்போது உடையாமல் வரும். முதல்ல கடாயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு பொரியல் நான் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் என்ன அப்படின்னா, நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். இந்த பொரியல் செய்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் வந்து தாராளமாக தேவைப்படும். உங்களோட 3 ஸ்பூன் எண்ணெயாவது நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இப்போது சோம்பு பொரிய போட்டுடலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிட்டாங்க. இப்போது உருளைக்கிழங்கு நல்லா ஆயில் சூடாயிட்டாங்க. இப்போது உருளைக்கிழங்கு போட்டாச்சு. இதை நல்லா கிளறிட்டு இப்போது இதில் நமக்கு தேவையான சால்ட்டு, நீங்கள் ஃபஸ்ட்டே ரொம்ப போட்டுற வேணாம், நம்ம தேவைக்கு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டாச்சு. இப்போ கருவேப்பிலை, இப்போ இந்த பூண்டு நல்லா போட்டு கிளறிட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து மூடி போட்டு வேக வைங்க. ஒரு 2 மினிட்ஸ் கழித்து இதுக்கு நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சில்லி பவுடரை போட்டுடலாம். இந்த பூண்டை ஏன் வந்து நம்ம பேஸ்ட்டாக போடலாம், பட் ஆனால் நமக்கு இந்த லைட்டாக ஒரு பாதி பதம் முக்கால் பதத்தில் இடித்து போடும் போது அதோட வாசம் இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால தான் பேஸ்ட்டாக போடாமல் ஒரு முக்கால் பதத்தில் அதை வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்திருக்கேன்.
இதில் முக்கியமானது நம்ம பூண்டோட தோலை உரிக்கணும்னு அவசியம் இல்லை, தோலோடே நம்ம கிரைண்ட் பண்ணிடலாம். இதை ரொம்ப கிரைண்ட் பண்ண வேணாம் அப்படிங்கிறவங்க பூண்டை வந்து நச்சு தோலோடே நச்சு போட்டிங்கனாலும் நல்லா வாசமாக இருக்கும். குழந்தைங்க பொதுவாக அந்த பூண்டை எடுத்து வச்சுருவாங்க, அதுக்காக தான் இந்த மாதிரி கொஞ்சம் நைஸாக கிரைண்ட் பண்ணுறது. இப்போது மறுபடியும் மூடி போட்டு நம்ம ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து அப்படியே வச்சிடலாம். பொதுவாக அந்த ஸ்டீம்லேயே வந்து இந்த பொட்டேட்டோ வந்து ஈஸியாக வந்து வெந்துடும். கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸில் இந்த மாதிரி மூடி போட்டு வேக விட்டீங்க அப்படின்னா சூப்பராக கிறிஸ்பியாகவும் மெதுவாகவும் சாஃப்டாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். அந்த மாதிரி டைப்பில் ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி பண்ணியாச்சு. இப்போது இது தலையில் கொஞ்சம் அப்படியே கொத்தமல்லியை போட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகான பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி ஆகிடும். எங்கள் ஊர் ஸ்டைல் உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சாச்சு. இந்த உருளைக்கிழங்கு பொரியல் தயிர் சாதம், சாம்பார் சாதம், புளியோதரை இந்த மாதிரி நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே பொதுவாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த காரசாரமான உருளைக்கிழங்கு உங்களுக்கு தேவையான அளவு காரம், உப்பு இதெல்லாமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு தான் இதோட ஹைலைட். அதை நீங்கள் பாதியாக உடைச்சோ இல்லை கொஞ்சம் முக்கால் பதத்தில் நீங்கள் அப்படியே வந்து அரைச்சி போட்டிங்க அப்படின்னா அதில் ஒரு வாசம் சூப்பராக இருக்குங்க. தோழமைகளே, இந்த உருளைக்கிழங்கு பொரியல் உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. என்னோடய சேனல் Abi கேம் மறுபடியும் ஒரு அழகான ஒரு சமையல் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.